Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் இறால் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சமைக்கவே தெரியாதவங்க கூட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்ய முடியும். அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபிங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே அந்த இறால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இதை ஸ்டவ்வில் வச்சு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இதை அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இறால் வந்து முழுமையாக வேகக்கூடாது, முக்கால் பாகம் மட்டும் வெந்தால் போதும். மீதி இருக்கிறது நம்ம வறுக்கும்போது வெந்து வந்துடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வேக விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இறால் நமக்கு முக்கால் பாகம் அளவுக்கு வெந்து வந்திருக்கு, தண்ணியும் வற்றிருக்கு. இப்போ இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதும் இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா இறால், அதை அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே முழுமையாக வற்றிட்டு அந்த இறாலும் முழுமையாக வேகணும். அதில் இருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாம் இறாலில் நல்லா ஒட்டி பிடிச்சி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே அது நல்லா வற்றி வரும். பாருங்கள், இறால் முழுமையாக வெந்துருச்சு. அந்த தண்ணி முழுமையாக வற்றிட்டு அந்த மசாலா எல்லாம் இறாலில் நல்லா கோட்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்லேருந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இறால் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.